இன்னைக்கு நம்ம மதுரையில இருக்கக்கூடிய தங்கம் Crackers தான் வந்திருக்கோம். ஸோ என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருக்கு, என்ன பிரைஸ்ல இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இது வந்து உங்களுக்கு பென்சில் மாதிரி இருக்கும். ஆனால் இது பென்சில் இல்லை, இது வந்து உங்களுக்கு லைட் ஃபிளாஷ் மாதிரி வரும். இப்போ நம்ம ஃபோட்டோ ஃபிளாஷ் இந்த மாதிரி இருக்குல்ல, அதை நீங்கள் கையிலே பிடிச்சி இது செய்யலாம் உங்களுக்கு. இது உங்களுக்கு 2 பீஸ் வரும். இது 100 ரூபா வரும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக. இதுலேயே நம்மகிட்ட அல்ட்ரா பென்சில் இருக்குது, மெகா கேண்டில் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. இதில் கம்பியில் வந்து உங்களுக்கு 30 எலக்ட்ரிக் இருக்குது, 30 கலர் இருக்குது, 30 க்ரீனு, 30 ரெட்டு, எல்லாமே 40 40 ரூபா டிஸ்கவுண்ட் போக. அதுலேயே நம்மகிட்ட நியூ மாடல் லேட்டஸ்ட் மாடல் ட்ரெண்டிங்காக போய்க்கிறது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள் நம்மகிட்ட இருக்குது. கம்பியிலே இப்போ சுத்தம் லேட்டஸ்ட் மாடல் அதுவும் நம்மகிட்ட இருக்குது எல்லாமே. இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 200 ரூபா தான் வரும். உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா எல்லாமே தரமாக இருக்கும். வேறு பாப் ஸ்டார் மெகா ஃபவுண்டைன் நம்மகிட்ட நியூ மாடல் ஒன்று இருக்குது. இது தரமாக தான் இருக்குது எல்லாமே நம்மகிட்ட. இது 150 ரூபா வரும் உங்களுக்கு. அதுலேயே நம்மகிட்ட புஷ்வானா மாடல் வாட்டர் பிளாஸ்ட்னு இருக்குது. இது புஷ்வானத்துக்குள்ளே கையை விட்டாலும் ஒன்றுமே ஆகாது. இதுவும் தரமாக தான் இருக்கும். அதே லைட் ஃப்ளாஷு இது வந்து டிஜிட்டல் உங்களுக்கு சர மாதிரி இருக்கும். நைட் வந்து உங்களுக்கு எப்படின்னா சர சவுண்டோட எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். அப்புறம் நம்மகிட்ட பாம் ஐட்டம், அப்புறம் புஷ்வானா டோலு போலு நியூ மாடல் எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே இருக்குது இப்போதைக்கு நம்மகிட்ட. வேறு கம்பியில் 15 மல்டி மிக்ஸு, 30 மல்டி மிக்ஸ் இருக்குது. வேறு கம்பி ஐட்டம் அவ்வளோ. இது கலர் ஜோன் வந்து உங்களுக்கு 12 அடி போகும். ரெண்டே ரெண்டு புஷ்வானா தான் உங்களுக்கு தரமாக பேர் சொல்லுவோம் உங்களுக்கு. ரெண்டே புஷ்வானா தான் இருக்குது. இது எப்பயும் போல நம்ம கலர் கொட்டி, கலர் கொட்டி டீலக்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. Tower, colour smoke, photo plus, gypsy lucky, flower pot deluxe, flower pot Ashoka, பிக்கு, அப்படியே ஸ்பெஷல் எல்லாமே இருக்கும். அப்படியே நம்மகிட்ட சிக்லெட் இது வெறும் 110 ரூபா தான். இது குவாலிட்டி நீங்கள் பேர் சொல்லுவோம் உங்களுக்கு. நைட்டு உங்கள் பேர் சொல்லுவோம். அதுலேயே கிங் ஸ்டார் இருக்குது. இது அதுக்கு மேலே உங்களுக்கு பேர் வேற மாதிரி சொல்லுவோம், கிங் ஸ்டார். அப்படியே 2 சவுண்டு இருக்குது. 2.75 குருவி, இதெல்லாம் 10 ரூபா, 5 ரூபா, 15 ரூபா, 30 ரூபா இது ஃபுல்லாக. பட்டர்ஃப்ளை இது வந்து உங்களுக்கு 110 ரூபா வரும். 3 லைட் இது வந்து ஃப்ளவர் லைன் மாதிரி இருக்கும். நம்ம பழைய இது ஃப்ளவர் லைன் இருக்கும், அதே மாதிரி தான் இதுவும். அப்படியே இது பிக்கிள் பட்ஸ் 10 பெரிய பசங்க 10 பீஸ் இருக்கும். அதில் பேட் பால் இருக்குது. இது 200 ரூபா தான் டிஸ்கவுண்ட் போக. அப்படியே ஜில்லு ஜாக் ஜில்லு 5 5 இன்ச்சு பைப்பு. அப்படியே கிஃப்ட் பாக்ஸ் 51 ஐட்டம், 41 ஐட்டம், 31 ஐட்டம், 21 ஐட்டம், 15 ஐட்டம். அதே நம்ம பைப்பு வாரண்டி பார்த்தீங்கன்னா இது 3 பைப்பு, இது 3.5 பைப்பு, 3.5 டபுள் பாலு, 4 இன்ச்சு பைப்பு, 4 இன்ச்சுல நயகரா இருக்கு நம்மகிட்ட. பீகாக்கு பெருசு இருக்கு நம்மகிட்ட. வெறும் 400 ரூபா தான் வரும். 400 ரூபா தான் அது. பீகாக்கு லேட்டஸ்ட் மாடல் சின்னது இருக்கு நம்மகிட்ட. வெறும் 150 ரூபா அவ்வளோதான் வரும் நம்மகிட்ட டிஸ்கவுண்ட் போக. அதே இதை சாட்டு ஐட்டத்தை பார்த்தா 120, 100, 30 சாட்டு, 60 சாட்டு, சைரனு, பென்டா மேஜிக்கு, 3G, single சாட்டு இதெல்லாம் நம்மகிட்ட வெறும் 70 ரூபா தான் வரும். இதெல்லாம் சோட்டா பென்சி நம்மக்கிட்ட அது இருக்கு. அப்புறம் colour collection, 7 shot, master shower, ஒன்றரை ஷாட்டை சவர்ஸு, நாளைக்கு ட்விங்கிள் பட்ஸு, வேறு pant shot, pant multi colour இருக்குது, கிராக்லிங் இருக்குது, விஸ்லிங் இருக்குது, டோன் இருக்குது, ரைடர் இருக்குது, ரிங் கேப்பு. இது கன் ஸ்குவாடு ப்ரோ. நம்மக்கிட்ட இதில் 2 பீஸ் இருக்கும், கண்ணு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பென்சில் டைப்பில் வரும், மல்டி கலரில் இருக்குது, எல்லாமே இருக்கும். இதோட ஃபுல் ரேட் வந்து 300 சில்லற வரும். இங்கே நம்மக்கிட்ட டிஸ்கவுண்ட் போக 170 இதாக வரும் சம்திங். இது வந்து இப்போ நியூ மாடல் ட்ரெண்டிங் அப்படிங்கிறது பேட்டு பால். பேட் வந்து உங்களுக்கு பென்சில் மாதிரி வந்துடும். பால் இருக்குல்ல, பால் வந்து உங்களுக்கு கலர் ஸ்மோக் மாதிரி இருக்கும். இது வந்து 3 வெரைட்டியான கலர் வரும் இந்த பால்ல இருந்து. உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும். டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 200 ரூபா எங்கேயும் கிடைக்காது, வந்து வாங்கிக்கோங்க, அள்ளிக்கோங்க.
இங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் Crackers இருக்கு. மதுரையில மத்த கிராக் ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இங்கதான் விலை கம்மியா இருக்கு. நான் இங்க தான் வாங்கினேன். நீங்களும் கம்பேர் பண்ணி பாருங்க, கண்டிப்பா விலை இங்கதான் கம்மியா இருக்கும். நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போன் நம்பரும் அட்ரஸும் இருக்கு. வேற Crackers அண்ட் பிரைஸ் ரிலேட்டட் queries இருந்தா கமெண்ட்ல பிலீவ் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.